தெய்வீகமானவர்களே, அன்பு வணக்கங்கள். நீங்கள் என்ன நினைத்து வந்தீர்களோ, எதையெல்லாம் நினைத்து கொண்டிருந்தீர்களோ, உங்கள் எண்ணங்கள் எப்படியெல்லாம் இருந்ததோ, உங்களுடைய சிந்தனைகள் கற்பனைகள் எப்படியெல்லாம் நீங்கள் கொண்டு வாழ்ந்து வந்தீர்களோ, இப்போ வாழ்கின்ற வாழ்க்கை அதன் மூலமாக வந்ததுதான். என்னங்க, எண்ணம் போல் வாழ்வு என்று சொல்வார்கள் இல்லையா? அதை எப்படா யோசனை பண்ணி பார்த்துருங்களா? என்னடா இவங்க எண்ணம் போல வாழ்வுன்றாங்க, ஆனா நீங்க சிந்திச்சு பார்த்துருக்கீங்களா? அது ஏற்கனவே நீங்க ஒரு விதையை போட்டு இருக்கிறீங்க. அந்த விதை இன்று செடியாக மரமாகி இருக்கிறது. நீங்க என்ன விதமான விதையை போட்டீங்க? இங்க நல்ல கனி தரக்கூடிய, பழம் தரக்கூடிய, அழகான வாசனை பூக்களை பூக்கக்கூடிய விதையை போட்டீங்களா? ஆக உங்க வாழ்க்கை நந்தவனமா இருக்கும், பூங்காவனமா இருக்கும், நல்ல இனிப்பா கனிகள் கண்டதாக வாழ்க்கை இருக்கும். நீங்க கள்ளிச்செடி விதையை போட்டீங்களா? அது கள்ளிச்செடி தான் வரும். அப்போ வாழ்க்கையில இன்று நீங்கள் வாழ்ந்து வருகின்ற வாழ்க்கை அது நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் இதுக்கும் இறைவனுக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லை. அதை புரிஞ்சுங்க. பல பேர் என்ன நினைக்கிறா, இறைவன் என்னை கஷ்டப்படுறதுக்குனே பிறக்க வச்சாம்பா, நான் என்ன பண்றது, பிறந்ததுலேருந்து என் வாழ்க்கை கஷ்டம் வறுமை கஷ்டம் வறுமை துன்பம் இப்படியே இருக்கு அப்படி சொல்றவங்களுக்கு பார்த்துருக்கிறீங்கள? ஒரு சிலர் நல்லா சந்தோஷமா பணக்காரனா கார்ல போனான்னா இவன் என்ன நினைக்கிறான், அவனை பார் கடவுள் எப்படி படைச்சிக்கிறான், என்ன பார் கடவுள் இப்படி படைச்சிருக்கிறான். யார் மேல பழி போட்டுடுறோம்? மிக எளிதாக உடனே கடவுள் மேல பழி போட்டுடுறோம். அவன் தான் இழிச்சுவாயன் நமக்கு, அவன் தான் ஊருக்கு பிள்ளையார் கோயிலுன்னுவாங்க. அது போல நீ கஷ்டப்படுற வாழ்க்கைக்கு நீ தான் காரணம் என்பதை எப்போது ஒருவன் தெரிந்து கொள்கிறானோ அப்போது அவனுடைய வாழ்க்கையை அவன் மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். அப்ப உங்களுடைய முற்கால நினைப்புகள், முற்கால எண்ணங்கள், முற்கால சிந்தனைகள், முற்காலத்தில் கண்ட கனவுகள், இவற்றினுடைய வெளிப்பாடு தான், விளைவுகள் தான் இப்போ நீங்க வாழ்ந்து வருகின்ற வாழ்க்கை.
இதை நம்ம என்ன சொல்லுவோம்? அது அவன் தலை விதிப்பா, தலை எழுத்துப்பா, நான் என்ன பண்ண முடியும், அது அவன் கர்மாப்பா, இப்படியெல்லாம் சொல்றாங்கல்ல. ஒரு சிலர் சொல்லுவான், தலை விதியும் கிடையாது, தலை எழுத்தும் கிடையாது, கர்மாவும் கிடையாது, எல்லாம் ரீல் ஓட்டுறான்பா அப்படின்னு சொல்லுவான். ஏன்னா அவனுக்கு சிந்திக்கக்கூடிய திறமை இல்லை, அவ்வளவுதான். அப்போ நாம் இந்த எண்ணங்கள், இந்த நினைப்புகள், இந்த கனவுகள், கற்பனைகள் இவைதான் பதிவுகளாக, எண்ணங்களாக, சமஸ்காரங்களாக, வாசனைகளாக உங்களிடம் பதிவாகின்ற ஒரு சிறு சிறு விதைகளாக உங்களிடம் இருக்கிறது. வேற ஒண்ணுமே கிடையாது. நீங்க எந்த மாதிரி விதைகளை போன பிறவியில் சேர்த்து வைத்தீர்களோ அந்த விதைகள் இப்போது முளைத்து இப்போது மரமாகி உங்களுக்கு காட்சி தருகிறது. இதுதான் உங்க வாழ்க்கை. அப்ப நீங்க இந்த பிறவியில நல்லா படிச்சவனா இருக்கிறீங்க, நல்ல சிந்திக்கக்கூடிய அறிவாளியா இருக்கிறீங்க, நல்ல சிந்தனாவாதியா இருக்கிறீங்க, நல்ல வசதியா வாழறீங்க. ஆனா போன பிறப்பில் நீங்கள் கண்ட எண்ணங்கள், நினைப்புகள் தான் இந்த பிறப்புல உங்களுக்கு அது பளிச்சுன்னு வந்திருக்கு. அப்ப நான் இந்த பிறப்புல படிக்கல, எனக்கு படிப்பு ஏறல, என்னால வறுமையிலேயே இருக்க முடியுது நினைச்சீங்கன்னா, வாழ்ந்து வந்தீங்கன்னா அது நீங்கள் செய்த கர்மாவினுடைய விளைவு. இப்ப இதுல எங்க இறைவன் வரான் சொல்லுங்க? இறைவன் என்ன வஞ்சகத்தன்மை நிறைந்தவனா, இல்ல பழிவாங்கும் குணம் இருப்பவனா, இல்ல அவன் என்ன அரசியல்வாதியா சொல்லுங்க? ஆகாத அரசியல்வாதி மேல 1000 பழி போடுறது, அவனை தூக்கி உள்ள போடுறது, அவன் பேர்ல எதெல்லாம் பொய் சொல்றது, இதெல்லாம் யார் செய்வான்? அவன் தான். அப்ப கடவுள் அது போல மனம் கொண்டவனா? உலகத்தில் இருக்கின்ற 84 லட்சம் ஜீவராசிகளை உருவாக்கியவன் யாருன்னா இறைவன். ஒன்னு ரெண்டு இல்ல, 84 லட்சம் ஜீவராசிகள். இதுல எதையுமே அவன் பாகுபாடு பார்த்ததே கிடையாது, விரோத மனப்பான்மை கிடையாது, அவன்கிட்ட பொறாமை குணம் கிடையாது. இவனை பணக்காரனா இவனை ஏழையா வைக்கணுன்ற எண்ணம் அவனுக்கு கிடையவே கிடையாது. அவன் எல்லாரையும் சரி சமமா தான் படைச்சான். எல்லாருக்கும் அறிவு புத்தியை தந்தான். ஓர் அறிவுக்கும் புத்தி இருக்கு, அறிவு இருக்கு. ஆறு அறிவு மனிதனாக நமக்கும் புத்தி இருக்கு, அறிவு இருக்கு. ஆனா அதுல எக்ஸ்ட்ரா ஒரு அறிவு எதை நமக்கு கொடுத்துருக்கிறான்னா அந்த சிந்தனை அறிவு, பகுத்தறிவு, பிரித்து பார்க்கின்ற அறிவு. இதை வைத்து எவன் சரியாக அதை ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சானோ, அவன் தன்னுடைய வாழ்வை மிக சரியாக அமைத்துக் கொள்கிறான். அவ்வளவுதான், வேற ஒன்றும் பிரச்சனையே இல்லை, இதுல குழப்பமே இல்லை. அதை சரியாக பயன்படுத்தாதவனுடைய வாழ்க்கை சரியாக அமைவதில்லை. அப்போ நீங்கள் உங்களுடைய நினைப்பு, ஒரு சிலர் சொல்லுவாங்க, நினைப்பு தான் அவனை கெடுக்குது, நினைப்பு சரியா இருந்தா அவன் சரியா இருப்பான், நினைப்பு தான் பொழைப்பு கெடுக்குதுன்னு சொல்றாங்க இல்லையா? அது உண்மைதான். ஒரு சின்ன வார்த்தைகள் கூட மகா ரகசியங்கள் இருக்கிறது. வீணா கற்பனை பண்ணின்னு உட்காந்து இருப்பான். என்ன, நம்ம அதை செய்திடணும், இதை செய்திடணும், இது பணக்காரன் ஆயிடணும், கோடீஸ்வரன் ஆயிடணும், ராக்கெட்ல பறக்கணும் அண்ணா, அதுவும் கற்பனை தானே, ஏன் அதை நடக்காதான்னு கேட்பீங்க. நீங்கள் உங்களுடைய கற்பனை உங்களுடைய தராதரத்திற்கு ஏற்றார் மாதிரி இருக்கணும். நீங்க ஒருவேளை சோத்துக்கே கஷ்டப்பட்டுக்குன்னு நீங்க எங்கேயோ வானத்துல பறக்க ஆரம்பிச்சீங்கன்னா அது நடக்குமா? நடக்காது. அப்போ முதல்ல நீங்க செய்ய வேண்டியது, உங்க வாழ்க்கையில வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே காரணம் உங்களுடைய மனம். அந்த மனம் எதை நினைக்கிறதோ, எதை எண்ணுகிறதோ, எதை சிந்திக்கிறதோ அதுதான் உங்களுடைய வாழ்க்கையின் வெளிப்பாடாக இருக்கிறது. அப்போ உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் சீர் செய்து கொள்ள வேண்டும். உங்களுடைய நினைப்புகளை நீங்கள் சீர் செய்து கொள்ள வேண்டும். உங்களுடைய சிந்தனைகளை சரியாக ஒழுங்குபடுத்த வேண்டும். இவையெல்லாம் நீங்கள் சரி செய்து கொண்டால் இந்த பிறவில கூட உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்துக் கொள்வதற்குண்டான அறிவும் புத்தியும் உங்களிடம் இருக்கிறது. இறைவன் தந்திருப்பதை பயன்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை சரியான, வளமான, சந்தோஷமான வாழ்க்கை வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. சந்தோஷம்.